ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு சுவையில் உருளைக்கிழங்கு பால் கறி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மொதல் நான் ஒரு 1/2 kg உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை தோல்லாம் நான் நீக்காமல் நல்லா கழுவிட்டு அதை வந்து நாலாக வெட்டி போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டி போட்டோம்னா ரொம்ப குலைவாகிடும். உருளைக்கிழங்கு சைஸை பொறுத்து நீங்களும் வந்து சின்னதாக வெட்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு பாதி மூழ்கிற அளவு குக்கரில் தண்ணி விட்டு அதை வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டாலே வந்து கரெக்டாக வெந்திருக்கும். ரொம்ப குழையவும் கூடாது, அதே நேரத்தில் வேகாமல் இருக்கவும் கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, இது வந்து அந்த பட்டாணி உரிப்போம் இல்லையா, அந்த பட்டாணியை உரித்து நான் எடுத்தது. சும்மா ஒரு 2 கைப்பிடி தான் நான் எடுத்திருக்கேன். நிறைய பட்டாணி போட்டால் பட்டாணியோட வாசனை மட்டும்தான் இருக்கும். அதனால கொஞ்சமாக பட்டாணி மட்டும் எடுத்து நான் வந்து ஒரு கடாயிலேயே வந்து நான் வேக வச்சுக்கிறேன். இந்த பட்டாணி சீக்கிரம் வெந்துடும். நம்ம டைரெக்டாக உருளைக்கிழங்குல சேர்க்கும் போது அது ரொம்ப வந்து வேகாத மாதிரியே இருக்கும். அதனால நான் ஒரு கொதி விட்டு அதை வந்து நான் வந்து வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். இந்த பால்கறி வந்து கல்யாண வீட்டிலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த காரக்குழம்பு, அப்புறம் வத்த குழம்பு, இதுக்கெல்லாம் வந்து அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மொதல் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால நீங்கள் எவ்வளோ வந்து காரம் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி துருவுன தேங்காய், அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கசகசா. இந்த மூணுத்தையும் வந்து நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கெட்டி கெட்டியாக இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கும் எனக்கு வெந்துருச்சு. அந்த இதை நல்லா நான் தோல்லாம் நீக்கிட்டு அந்த நாலாக கட் பண்ண இல்லையா, அதையும் வந்து நான் கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு பால் கறி செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிய விடுங்க.
ஏலக்காய், சோம்பு எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சாப்பிடும் போது இது எதையுமே வந்து ஒதுக்கி வைக்காமல் சேர்த்து சாப்பிட பழகுங்க. சாப்பிடும் போது நம்மளுக்கு டைஜஷன் வந்து ரொம்ப ஈஸியாக ஆகும். பிரிஞ்சி இலை மட்டும் சாப்பிட முடியாது, அதை மட்டும் ஒதுக்கி வச்சிடலாம். மற்றபடி அந்த குட்டி குட்டி ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் வாசனைக்காக நான் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். அந்த ரெண்டுத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. அது ரொம்ப வதங்கணுன்றது இல்லை. அது வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அது வந்து நல்லா பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். அது செவக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கையும் எடுத்து அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்க பட்டாணியவும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும், அதனால வேகமாக கிளறினீங்க அப்படின்னா ரொம்ப குலைவாக ஆகிடும். அடியிலேருந்து கிளறி விடுங்க. உருளைக்கிழங்குக்கு வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது முழுசாக இருக்கும் போது பால் கறி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் தேவையான அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, தேங்காய், பச்சை மிளகா, கசகசா போட்டு அந்த விழுதை வந்து இப்போ நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியவே வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம தொட்டுட்டு சாப்பிடும் போது நல்லா இருக்காது, ட்ரையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செய்யலாம் அந்த ரெசிபி. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதே போல் சிம்லேயே வச்சு செய்யுங்க. கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் லேட் ஆகும். இந்த மாதிரி லைட்டாக மேலாப்பில் ஒரு கொதி வரும். அந்த கொதி வந்தோடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் மேலாப்பில் வந்து புழிஞ்சு விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறம் அந்த லெமன் வந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் வந்து கெட்டி தயிர் வீட்டிலேயே இருந்துச்சு, உர ஊற்றின தயிர் வந்து வீட்டிலேயே இருந்துச்சு. அதை வந்து நான் 1.5 குழிக்கரண்டி நான் சேர்த்துக்கிட்டேன். தயிர் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி டிஷ்ஷு செய்யலாம். தயிர் அதிகமாகிடுச்சே என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இப்படி ஒரு டிஷ்ஷு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் தயிர் வந்து ரொம்ப புளிக்கக்கூடாது.
கெட்டி தயிர் சேர்த்தா சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம லெமனும் சேர்த்துருக்கோம். லெமனை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. ஆனால் எல்லாரையும் நம்மளை வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சவங்க கண்டிப்பாக வந்து வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. என்னுடைய சேனல் பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.